ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் முதல் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் 2023. அதாவது லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் தொடங்கியிருக்காங்க. ஸோ அது எந்த பல்கலைக்கழகம், அதோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டிகின் பல்கலைக்கழகம் குஜராத்தில் உள்ள கிஃப்ட் நகரத்தில் தனது கிளை வளாகத்தை முதல் முறையாக அமைக்கிறது. அதாவது ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டிகின் பல்கலைக்கழகம் தான் இந்தியாவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் உள்ள கிஃப்ட் நகரத்தில் தன்னோட பிரான்ச்சை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் கல்வி வளாகங்களை அமைப்பதற்கான விதிமுறைகளை பல்கலைக்கழக மானியக் குழு வகுத்து வருகிறது. சரிங்களா? பல்கலைக்கழக மானியக் குழு, அதாவது யூஜிசி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் கல்வி வளாகங்களை அமைப்பதற்கான விதிமுறைகளை வந்து வகுத்து வருகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் சர்வதேச நிதி சேவைகளுக்கான மத்திய ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த டிகின் பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா உலக பல்கலைக்கழக பட்டியலில் 266வது இடத்துலையும் புதிய பல்கலைக்கழக பட்டியலில் 50வது இடத்துலையும் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ டிகின் பல்கலைக்கழகம் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தது. இந்தியாவில் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய கிஃப்ட் நகரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க இதோட பிரான்ச்சை. அது மாதிரி வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் அமைப்பதற்கு தன்னுடைய விதிமுறைகளை வகுத்து கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா யூஜிசி. அது இல்லாமல் இது வந்து உலக பல்கலைக்கழக பட்டியல், அதாவது வேர்ல்டு யூனிவர்சிட்டி பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகின் பல்கலைக்கழகம் 266வது இடத்துல இருக்கு. அது இல்லாமல் புதிய பல்கலைக்கழகம், அதாவது நியூ யூனிவர்சிட்டி பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிகின் பல்கலைக்கழகம் 50வது இடத்துல இருக்கு. Okay friends, thank you.